உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் டாக்டர் archuna அவர்களுக்கு பெருகி வருகின்ற ஆதரவு அல்லது வந்து அவருக்கு வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் எவ்வளவு ஆதரவை வழங்குகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிறேன். அதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை அமர்த்தினீங்கன்னு சொன்னால் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை தட்டுகின்ற பொழுது ஆல் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லா பகிர்வுகளும் உங்களை வந்து சாரும், வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு டாக்டர் archuna இவரை பற்றி நாங்கள் சொல்லவே தேவையில்லை. அவ்வளவுக்கு அவ்வளவு விஷயங்கள் எல்லா இடமுமே வந்து தெரியும், எல்லாருக்குமே தெரியும். மக்களிடம் நெருங்கி பழங்கு பழகுகின்ற அரசியல்வாதிகளில் சிறந்த ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களைத்தான் சாரும். அது எந்த பொது வழியாக இருக்கலாம், எந்த வயசு வேறுபாடு இல்லாமல் இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், படிக்காதவர்களாக இருக்கலாம், கீழ்மட்டமாக இருக்கலாம், மேல்மட்டமாக இருக்கலாம், எல்லாரோடும் சரிசமமாக இறங்கி எல்லாரையும் அன்போடு பாசமாக நடத்துகின்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற பெருமை டாக்டர் அர்ச்சுனாவைத்தான் சாரும். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பற்றிய விஷயங்களை எடுத்துக்கொண்டீங்க சொன்னால் இப்படி ஒருவரிடம் நெருங்கி பழகுவது அல்லது வந்து தோளோடு தோள் கொடுத்து ப பழகுவது அல்லது வந்து ஒருவரை முன்னேற்றி விட வேணும் அப்படின்னு நினைக்கின்ற எந்த ஒரு குணமுமே வந்து வேற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களிடமும் என்றைக்குமே இல்லை. இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஒரு விஷயத்தை வந்து சிறப்பான விஷயத்தை சொல்லிக்கொண்டு இதுக்கு அடுத்த கட்டமாக நகரலாம் நகரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். அதாவது கௌரவ பாராளுமன்ற டாக்டர் archuna அவர்கள் சொன்ன விஷயம்தான். அதாவது நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வடமாகாணத்தினுடைய முதலமைச்சராக வேட்பாளராக அல்லது வேட்பு கேட்டு அவர் வெல்லுகின்ற பட்சத்தில் அவருக்கு நான் வந்து ஒரு பாகனாக அல்லது வந்து ஒரு சாரதியாக அவரை வந்து வாகனத்தில் இருத்தி வைத்து விட்டு அவருக்கு நான் வந்து வாகனம் ஓடுகின்ற சாரதியாக நான் இருப்பேன். அதான் எனக்கு வந்து அவருக்கு நான் செய்கின்ற ஒரு பெரிய ஒரு பணியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரை போன்ற ஒரு பெரிய மனிதருக்கு என்னை போன்ற ஒரு சிறியவன் வந்து அப்படித்தான் கடமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு உயர்ந்த குணத்தில் இருக்கின்ற பெருமை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை சாரும். இது மட்டுமில்லாமல் நிறைய சமூக ஊடகங்கள்ல ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் எவ்வளவோ எவ்வளவோ விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்காக உயிரை கொடுக்கின்ற வகையில வந்து மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சில இடங்கள்ல வந்து டாக்டர் archuna வந்து நல்ல விடயங்களுக்காக கதைக்க போகின்ற பொழுது அது வந்து திரிவுபடுத்தப்பட்டு புரியாத வகையில மக்களிடம் போய் சேர்க்கின்றதுனால தான் சில இடங்கள்ல சில பிரச்சனைகளை வந்து பெரிதாகி விடுகிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்க சொன்னா அண்மையில இடம்பெற்ற ஒரு பிரச்சனை கடந்த மகளிர் தினம் ஆக இருக்கின்ற எட்டாம் தேதி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்துல வந்து முஸ்லிம் பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த ஒரு விஷயம். அது வந்து டாக்டர் archuna கதைத்தார் அப்படின்ற விஷயம் காரணமாக அதனை பெரிதுபடுத்தி திரிவுபடுத்தி அதனை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே வந்து ப பகிர்வுகள் பகிர்ந்திருக்கின்றேன். யாராவது பார்க்காதவர்கள் ஏற்கனவே முன்னுக்கு இருக்கிறது பகிர்வுகள் போய் பாருங்கள், இது சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் வந்து இந்த விடயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அத்தனை வீடியோக்களும் அத்தனை பகிர்வுகளும் டாக்டர் archuna என்ன செய்கிறார் அப்படின்றது எல்லாமே வந்து அத்தனை சமூக ஊடகங்கள், சமூக வலையொலிகள், ஊடகங்கள் எல்லாவற்றிலும் பகிர்கின்றன. தமிழர்கள் தமிழ் ஊடகங்களாக இருக்கலாம், சிங்கள ஊடகங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் பகிரப்படுகின்றன. தமிழ் ஊடகங்களில் ஒரு சில ஊடகங்கள் கௌரவ பாராளுமன்ற அமைச்சர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராகவே இன்று வரை செயற்பட்டு கொண்டிருக்கிறது. அவருக்கு ஆதரவு கரம் கொடுப்பதில்லை, அல்லது அவருக்கு வந்து அவரை வந்து தூத்துவது அல்லது அவரை கேவலப்படுத்துவது, இதற்காக ஒரு சில அரசியல்வாதிகள் அவர்களையும் இவர்கள் சேர்த்து வைத்துக்கொண்டு அதுக்கேற்ற வகையில் நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டு அவர்களிடம் வந்து இந்த கேள்விகள்லாம் கேட்கப்படும். இதற்கு இதற்கேற்ற வகையில் வந்து நீங்கள் உங்களுடைய பதில்களை தயார்படுத்தி வாருங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களிடம் கொடுக்கப்பட்டு அதுக்கேற்ற வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை அவதூறு பரப்புகின்ற வகையில் ஒரு சில தமிழ் ஊடகங்கள் இன்று வரை செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து மாற்ற முடியாத விஷயம் என்று சொன்னால் அவர்களாக மாறணும், இல்லாவிட்டால் மக்கள் அவர்களை மாற்றணும், அல்லது அந்த செய்தி ஊடகங்களை மக்கள் தவிர்க்கணும். இதுதான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடப்பாடு. இந்த வகையில் இந்த பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த விஷயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் எங்களுடைய முஸ்லீம் சகோதரிகளுக்காக குரல் கொடுத்தது சம்பந்தமான அத்தனை வீடியோக்களும் வந்து சிங்கள சகோதர மொழியாக இருக்கிற சிங்கள மொழியிலும் வந்து பகிரப்பட்டது. அது ஊடகங்களாக இருக்கலாம், சமூக வலையொலிகளாக இருக்கலாம், முகநூல் பக்கங்களாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் பகிரப்பட்டது. இங்கே பகிரப்பட்ட இந்த வீடியோக்களில் வந்து குறிப்பிட்ட அந்த சகோதரர்கள், சிங்கள மொழி பேசுகின்ற சகோதரர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆதரவான கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் வந்து பா காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் அவ்வளவுக்கு டாக்டர் archuna மீது உண்மையான பாசமான கருத்துக்களை தெரிவிக்கின்ற மக்கள் அல்லது சிங்கள மக்கள், சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் வந்து இருக்கிறார்கள் அப்படின்ற பொழுது மிக சந்தோஷமாக இருக்கிறது, மெய்சிலிருக்கிறது. டாக்டர் archuna சொல்வது போல, அதாவது வந்து எங்களுடைய சகோதர மொழி பேசுபவர்களுக்கு வந்து இதனை நாங்கள் புரிய வைக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. புரிய வைத்து விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையில எந்த பிரச்சனையும் இல்லை. புரிய வைக்கிறதுக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். எங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் அவர்களிடம் வந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நான் இந்த அரசியல் பயணத்தில் இருக்கின்ற பொழுது நான் இவற்றை கொண்டு போய் சேர்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பல இடங்கள்ல தெரிவிச்சிருக்கிறார். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அநேகமான சிங்கள ஊடகங்கள்ல அல்லது சமூக சமூக வலையொலி ஊடகங்கள்ல தெரிவிக்கப்பட்ட இந்த விஷயங்கள்ல ஒரு ஆயிரம் கருத்துக்கள் ஒரு ஒரு வலையொலியின் கீழே பகிரப்படுகிறது என்கின்ற பட்சத்துல ஒரு ஒன்று ரெண்டு அல்லது மூன்று மேக்சிமம் ஒரு ஐந்து கருத்துக்கள் மட்டுமே, ஆயிரம் கருத்துக்கள் ஒரு ஐந்து கருத்துக்கள், சரி பத்து கருத்துக்கள் மட்டுமே தவறான வகையில வந்து பரப்பப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றில் முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அவர்களோடு சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அது முஸ்லீம் சகோதரர்கள் சிங்கள சகோதரர்களில் வந்து இனவாதத்தை கொண்டவர்கள் வந்து பரப்புகிறார்கள். ஆனால் எங்களுடைய இலங்கை நாட்டினுடைய ஒரு குடையின் கீழ் வாழணும் அப்படின்னு நினைக்கின்ற மக்கள் வந்து உண்மையில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆதரவாக நிறைய விஷயங்களை வந்து இருக்கிறார்கள். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் வந்து புலி புலி அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி பார்ப்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்று இன்றைய நாளில் தான் புரிந்திருக்கும். இன மத பேதமின்றி நாட்டை உருக்கு உருவாக்குவதற்கு இந்த உறுப்பினரினுடைய உதவி கட்டாய நாட்டுக்கு அவசியம் அப்படின்ற ஒரு கருத்து ஒரு ப பகிரப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இடுப்பு சக்தி இல்லாத செவலை மாலி மாமாவை விட தனி முதுக உளம் முதுகெலும்பு உள்ள உனக்கு இருக்கிறது கெத்து archuna அப்படின்ற ஒரு கருத்தை சிங்கள சகோதரர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி archuna அந்த பாராளுமன்றத்தில் இருக்கும் சிங்கள தெரு நாய்களை விட உனக்கு நல்ல முதுகெலும்பு இருக்கிறது. இந்த நாட்டின் சிறுவர்களின் பிரச்சனைகளை இவ்வாறு இப்படித்தான் இவ்வளவு காலமும் ஒழித்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பேசுவதற்கு வந்திருப்பதை இட்டு உங்களுக்கு கோடோ கோடான கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் archuna நீர் இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்குமாக குரல் கொடுக்க நேர்மையான மனிதனாக இருக்கிறீர்கள். உங்களுடைய பணி சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சி தலைவருக்கு இருக்கக்கூடிய அத்தனை தகுதிகளும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு உங்களுக்கு தான் இருக்கிறது, நீங்கள் தான் அதுக்கு சரியான மனிதர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிற இந்த கொமெண்ட் எல்லாம் வந்து நான் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த கொமெண்ட்டுகளை வந்து யாராவது சிங்கள மொழி தெரிந்தவர்கள் வாசித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அந்த வகையில் உண்மையில இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஒரு முகநூலில் பகிரப்பட்ட விஷயங்களை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மற்றும் அவருடைய இந்த சேவைகள், அதாவது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கெடுதலான விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு போய் கதைப்பது, அது மட்டும் இல்லாமல் மக்களுக்காக குரல் கொடுப்பது, ஒவ்வொரு அநியாயங்களையும் தட்டி கேட்பது, தன்னுடைய உயிரை துச்சமாக மதிப்பது, இவையெல்லாமே வந்து சிங்கள மொழி பேசுகின்ற மக்களிடம் வந்து பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. அண்மையில் ஒரு சிங்க முஸ்லீம் சகோதரர் ஒருவர்கள் கூட ஒரு வலையொலியில வந்து பேசுகின்ற பொழுது சொன்னார், உண்மையில வந்து archuna அண்ணா நீங்க வந்து கெத்தாக இருக்கிறீர்கள், உங்களுடைய மக்களுக்காக, உங்களுடைய தமிழ் மக்களுக்காக நீங்கள் இவ்வளவுக்கு துணிச்சலாக இந்த ஒரு சிங்க குகைக்குள்ள நின்று தனியொருவனாக நீங்க பேசுகிறீர்கள், உண்மையில பெருமையாக இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது. அதே போல நீங்கள் எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்களுக்கு நீங்க குரல் கொடுக்கின்ற பொழுது சில இடங்களில் உங்களுக்கு பிரச்சனை வரும், அதனை கவனித்து குரல் கொடுங்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவரும் வந்து பகிர்ந்திருந்தார். இதை வந்து நான் ஏற்கனவே நான் பகிர்ந்திருந்தேன், இருந்தாலும் ஒரு நான் ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் ஒரு சிலர் டாக்டர் archuna மீது பழி சுமத்துகின்ற அல்லது கேவலப்படுத்துகின்ற கருத்துக்களை வந்து வலையொலிகளில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய லாபத்துக்காகவா அல்லது வந்து சுய விளம்பரத்துக்காகவா தெரியவில்லை. சில சில புதிதாக வருகின்ற கட்சிகளாக இருக்கலாம், அல்லது புதிதாக இருந்த புதிதாக உதிக்க உதிர்க்கின்ற மனிதர்கள், இப்படி நிறைய பேர் வந்து சில சில விஷயங்களை முரண்பாடான விஷயங்களை சொல்லுகின்றார்கள். இங்கே வந்து ஆதரவு எது எதிர்ப்பது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அவ்வளவுக்கு ஆதரவு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வடக்கு கிழக்கு அத்தனை மாவட்ட மாகாணங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் வட மாகாணமாக இருக்கலாம், கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் வந்து அவருடைய சுயேட்சை குழு வாக்கு கேட்க இருக்கிறது இந்த பிரதேச சபை தேர்தல்களில். அதில் நிச்சயமாக உங்களுடைய அத்தனை வாக்குகளும் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத வந்து அநேகமான மக்கள் அவ்வளவுக்கு வந்து திருப்தியாக சொல்கிறார்கள். நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna எங்களுடைய பிரதேசங்களை கேட்கல, எங்களுடைய பிரதேசங்களை கேளுங்கள் இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட மக்களும் வந்து தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பகுதிகளிலும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சி கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு பிரச்சனை, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரதேச சபை தேர்தலில் கேட்பதற்காக வாக்கு பிரதேச சபை தவிசாளராக வருவதற்காக நிறைய பேர் வந்து போட்டி போடுவதற்காக டாக்டர் அர்ச்சனாவோட விண்ணப்பங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் வந்து விண்ணப்பங்கள் வந்திருக்கிறது. அதில் வந்து எவ்வளவுக்கு யாரை தெரிந்தெடுத்து கொண்டு அவர்களை நிறுத்துவது, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இன்னும் கேள்விக்குறியாக இருக்கிறது. என்ன சொன்னால் யாரை நிறுத்துவது அப்படின்றது அதுக்கான நடவடிக்கைகள் இனி வருகின்ற நாளை நாளை மறுதினங்களில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் நான் நொமினேஷன் நாளை போடப்படும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த அவதூறு பரப்புபவர்கள் பரப்பிக்கொண்டே தான் இருப்பார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நல்லது செய்ய செய்கின்ற பொழுது, அல்ல நல்லது நடக்கின்ற பொழுது அதனுடைய சுவையை ருசிப்பதற்கு மட்டும் விழு விழுந்தடிச்சு முன்னுக்கு வருபவர்கள் அந்த நல்லதுக்காக போராடுகின்ற மனிதர்களை வந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்றதை வந்து இந்த வேளையில சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.